Hi friends, welcome to Kanthi tips and craft channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, சில பேர் சில வேலைகளை அப்புறம் செய்யலாம் அப்புறம் செய்யலான்னு தள்ளி போட்டுக்கிட்டே போவாங்க. ஏன்னா அவங்களுக்கு நேரமே கிடைக்காது. அதுக்குள்ளே புது புது வேலைகள் சேர்ந்து அந்த லிஸ்ட்டே கொஞ்சம் பெருசாகிடும். அப்படிப்பட்டவங்களுக்கு எப்படி அந்த வேலைகளை முடிக்கலான்ற பத்து குறிப்புகளை தான் இதில் சொல்ல போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா Kanthi tips and craft சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எல்லோருக்குமே பொழுதுபோக்குக்காக டிவி பார்க்குற பழக்கம் இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது பத்து நிமிஷம் கதை போட்டால் பத்து நிமிஷம் விளம்பர இடைவேளை வரும். கதையை பார்த்துக்கிட்டோ அல்லது விளம்பர இடைவேளையிலோ சில வேலைகளை நாம் செய்து முடிச்சிடலாம். அப்படி நம்ம டிவி பார்த்துக்கிட்டே அந்த வேலைகள்லாம் செய்கிற பொழுது வேலை செய்கிற அலுப்பும் இருக்காது, சீக்கிரமாகவும் வேலையாயிடும், நம்மளுக்கு நேரமும் நிறைய மிச்சமாகும். டிவி பார்த்துக்கிட்டே என்னென்ன வேலையை செய்து முடிக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. முதல் டிப் என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. நான் ஏதாவது டிவியில் படமோ ப்ரோக்ராமோ பார்க்கணுன்னு முடிவு செஞ்சேன் அப்படின்னாக்கா துவைச்சி உலர்த்தின துணியெல்லாம் சோஃபான்னு ஒரு பக்கமாக வச்சிருவேன். நான் நடுத்தில் உட்காந்துட்டு துணிகளை மடித்து மடித்து மறு பக்கத்தில் வச்சுப்பேன். நான் துணிகளை எதிர்க்க இருக்கிற ஒரு டீப்பா மேலே வச்சு தான் மடிப்பேன். இது போல் பாவாடை, லுங்கி, நைட்டி, டவல் போன்ற துணிகளெல்லாம் இந்த மெத்தடில் நீங்கள் மடித்து வச்சிங்கன்னா கலையவே கலையாது. நம்ம வந்து ரகவாரியாக ம மடித்து சோஃபாவில் அடுக்கி வச்சுருப்போம். திடீர்னு குழந்தைங்க வந்து அதை தள்ளி விட்டுருவாங்க. அப்போ அது வந்து கலைஞ்சி போயிடும் கீழே விழுந்தா. ஆனால் இது பாருங்கள் எப்படி தூக்கி தூக்கி போடுறேன், அப்போ கூட க கலையவே இல்லை பாருங்கள். நீங்களும் இதே மெத்தடில் மடித்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் துணிகளும் கலையாமல் இருக்கும். அது உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும். துணிகளை மடிச்சிருப்பாடு இது போல் ஒரு ஷூ பாக்ஸு தான் நான் யூஸ் பண்ணுறேன். பாவாடைகள்லாம் இதில் அரேஞ்ச் பண்ணிக்குவேன். நைட்டிக்கு ஒரு பாக்ஸு, டவலுக்கு ஒரு பாக்ஸ் வச்சுருக்கேன். சாதாரணமாக ஒன்று மேலே ஒன்று அடுக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு அடியில் இருக்கிற கலரு பாவாடை இழுக்கும்போது மேலே இருக்கிற பாவாடைலாம் சரிஞ்சு விழும். அதனால் இது போல் சரிஞ்சு விழாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பாக்ஸில் இது ப அரேஞ்ச் பண்ணி வரிசையாக அடுக்கி வச்சிட்டோம் அப்படின்னா கலையாமல் இருக்கும் நம்மளுக்கு. அதனால் வேலையும் அதிகமாகாமல் நேரம் மிச்சமாகும். இந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. ரெண்டாவது டிப் என்னன்னு பார்த்துலாம் வாங்க. இது மளிகை கடையில் பொட்டலம் கட்டி கொடுக்குற நூலுங்க. இந்த இது வந்து டேப் சுற்றி வர ரீல் தான். அதுக்கு அடியில் ஒரு வேஸ்ட் மேல்முடியை மூடி வச்சுருக்கேன். இதனுடைய ஆர்கனைசரும் இதனுடைய பயனும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இதில் நூல் அப்புறம் ரப்பர் பேண்டெல்லாம் இதில் போட்டு வச்சுப்பேன். இப்போ டிவி பார்த்துக்கிட்டே இதை எடுத்து இந்த கட்டையில் சுற்றி வச்சுப்பேன். அப் இது வந்து பூ கட்டுறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்.
நூல் கண்டு வாங்குகிற பைசாவும் நம்மளுக்கு மிச்சமாகும். நூல் எல்லாத்தையும் சுற்றி முடிச்சிட்டேன். இது ஏறக்குறைய ஒரு நூல் கண்டு வாங்குறமே அந்த அளவுக்கு நூல் வந்திருக்கு. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாவது டிப் என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. ரெண்டு மூணு மாதமாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. இப்போ பனிக்காலமாக இருக்குது. இது ம மிளகா வந்து இப்போ நமத்து போயிருக்கோம். இது பாருங்கள் எப்படி துணி மாதிரி மடியுது பாருங்கள். இதை வந்து கிள்றது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், இது கிள்றது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பாருங்கள். இதை தவிர்க்கிறதுக்கு தான் ஒரு மூணு மூணு மிளகாயை சேர்த்து வச்சுக்கிட்டு காம்பு பகுதியில் பிடிச்சிக்கிட்டு கத்திரி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து விளம்பர இடைவேளை எப்போ செய்யலாம். ஏன்னா இதை டிவி பார்த்துட்டு செய்ய முடியாது. சில வேலைகளை டிவி பார்த்துட்டு செய்யலாம், சில வேலைகளில் இந்த மாதிரி தான் செய்யணும். நான் மொத்தத்தையும் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், எல்லா மிளகாயும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த மிளகாயை ரெண்டு கையினாலையும் இப்படி தூக்கி தூக்கி விட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற விதையெல்லாம் உதிர்ந்துடும். அதுக்கப்புறம் அந்த மிளகாயை எடுத்து சே டப்பாவில் போட்டு சேமித்து வச்சுக்கலாம். இந்த மிளகா விதையும் வீணாகாமல் நம்ம சேமித்து வச்சுக்கலாம். ஒவ்வொரு முறை லூஸில் மிளகா வாங்கும் போது இது மாதிரி நிறைய விதைகள் விழும். அதெல்லாம் அப்படியே சேமித்து எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மிளகாலேருந்து அஞ்சரை பெட்டி சின்ன பாக்ஸ் நிரம்புற அளவுக்கு மிளகாய் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தினமும் கஷ்டப்பட்டு மிளகா கிள்ற வேலையும் இருக்காது. கிள்ளின கையை கையை கண்ணுலேயோ மூக்குலேயோ வச்சுக்கிட்டு எரிச்சல் அடைய வேண்டிய அவசியம் இருக்காது. வேலையும் சுலபமாக முடிஞ்சிடும். அதில் விழுற விதைகளை இது போல் டப்பாவில் சேமிச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அடுத்து மிளகாத்தூள் அரைக்கும் போது இந்த விதைகளையும் சேர்த்து அரைச்சிடலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. நாலாவது டிப் என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. சீப்பு, அழுக்கான சீப்புகளெல்லாம் சுத்தம் பண்ணுறதுக்கு இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். நாம் காலம்பரவே ச கொஞ்சம் சுடு தண்ணியில் சோப்பு தூள் போட்டு சீப்பெல்லாம் ஊற வச்சிட்டோம் அப்படின்னாக்கா நாம் படம் பார்க்கும்போது இதை ஈஸியாக ப்ரஷ் பண்ணி சுத்தம் பண்ணிடலாம். சீப்பெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. இந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சாவது டிப் என்னன்னு பார்த்தோம்னா வாங்க. நாளைக்கு நம்ம என்ன டிஃபன் செய்ய போகிறோம், என்ன சாப்பாடு செய்ய போகிறோம் அப்படின்றதெல்லாம் ஒரு பேப்பரில் திட்டமிட்டு எழுதி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸ்கூல் காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்ஸ், ஆஃபீஸ் போகிறவங்களாம் இருக்கும்போது காலையில் எழுந்து என்ன டிஃபன் செய்யலாம், என்ன சாப்பாடு செய்யலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு நேரம் நிறைய வேஸ்ட் ஆகும். முன்னாலே யோசித்து எழுதி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அது முன்னாலே காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சிடலாம். காலையில் எழுந்ததும் மடமடன் வேலையை முடிச்சிடலாம். அது மட்டும் இல்லை, மறுநாள் ஒரு ஸ்பெஷல் ஒர்க், ஒரு அல்மரா க்ளீன் பண்ணுறது, ஒட்டடை அடிக்கிறது, அது மாதிரி ஏதாவது ஒரு வேலை, என்ன வேலை செய்ய போகிறோன்றதையும் முன்கூட்டியே எழுதி வச்சுக்கிட்டோம்னாக்கா ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த இந்த டிப் வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால தான் இதை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த டிப் உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நாம் பொதுவாக
கடையிலேருந்து ரெடிமேட் ட்ரெஸ் குழந்தைங்களுக்கு எடுத்துன்னு வருவோம். நம்மளுக்கே கூட வந்து கொஞ்சம் டாப்ஸு அது மாதிரிலாம் எடுத்துகிட்டு வருவோம். அப்படி எடுத்துகிட்டு வரும்போது அதில் இது இந்த இடத்துலலாம் ஒரு அழகான பட்டன்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஆனால் துவக்கி அதில் ஏதோ ஒரு பசை போட்டு அதை ஒட்டியிருக்காங்க. அது வந்து பிச்சுக்கிட்டு வந்துச்சு. ஏன்னா குழந்தைங்களும் சும்மா இருக்க மாட்டாங்க இல்லையா, பிச்சிருவாங்க. அதனால் நம்ம எந்த ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு வந்தாலும் அதில் இருக்கிற மணிகளோ இல்லை இது இது மாதிரி பட்டன்ஸோ பூவோ இருந்தால் அதை நாம் ஒரு முறை அதை தச்சிடணும். தச்சிட்டு அது மேற்கொண்டு பிஞ்சு வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, நெ நேச்சுரல் கலர் நெயில் பாலிஷ் வச்சோ அப்படி வச்சுருந்தோம் அப்படின்னா அதை வந்து அந்த பட்டன் தைச்ச இடத்துல ஒரு சொட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். அது வந்து ஃபுல்லாக இந்த ட்ரெஸ் பழசாகிற வரைக்கும் அது பிஞ்சே வராது. இது மாதிரி டாப்ஸில் கூட சில நேரத்தில் வந்து வரிசையாக மணி வச்சுருப்பாங்க. இங்கே ஒரு மணி இருந்தது, அது காணாமல் போயிடுச்சு, நல்லா இருந்தது. வரிசையாகவே வந்து கோல்டன் பீட்ஸ் எல்லாம் கூட வச்சு கொடுக்குறாங்க. அதுவும் அதே மாதிரி தான் போயிடுது. அதனால் அதையும் அதே போல் தச்சு வச்சுக்கணும். நம்ம வந்து என்னென்ன புது துணி எடுத்துகிட்டு வந்தோம் இல்லை பழைய துணியில் எந்த இது பட்டன் பிஞ்சிடுச்சு எல்லாத்தையும் வந்து ஒரு பேஸ்கெட்டில் போட்டு மடித்து வச்சிட்டோம் அப்படின்னா டிவி பார்க்கும்போது விளம்பர இடைவேளை அப்போ அதை நம்ம தச்சு இந்த வேலையை நீட்டாக முடிச்சிடலாம். ஏழாவது டிப் என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. நம்ம மாதாந்திர பட்ஜெட் போட்டு ஒரு பை நிறைய மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருப்போம். அதை டிவி பார்த்துக்கிட்டே மளிகை பொருட்கள், சோப்பு, பவுடர், பேஸ்ட்டு அது தனியாக பிரித்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் தனியாக பிரித்து வச்சிடலாம். இப்படி ரகரகமாக பிரித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு விளம்பர இடைவேளையப்போ அதை அதை அதனோட இடத்துக்கு எடுத்துமே வச்சிடலாம். வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எட்டாவது டிப் என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. இந்த டிப்பில் நாம் விளம்பர இடைவேளையில் செய்ய வேண்டிய வேலையே இல்லை. இது நாம் வீட்டு பூஜைக்காகவும் நாம் தலையில் வச்சுக்கிறதுக்காகவும் உதிரி பூக்கள் வாங்கி வச்சுருப்போம். அதை டிவியில் படம் பார்த்துக்கிட்டே கட்டி முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்பதாவது டிப் என்னன்னு பார்த்துடலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாம் மிக்சி யூஸ் பண்ணிட்டு ஒரு ரஃப்பாக தான் அந்த தினமும் தொடச்சி வைப்போம். ஆனால் இதை உள்ளெல்லாம் துடைக்கணும்னா ப்ரெஷ் வச்சு தான் துடைக்கணும். சைடில் துடைக்கணுன்னாக்கா பட்ஸ் யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி நுணுக்கமான அழுக்கெல்லாம் போகணுன்னா தனியாக சோப்பு தண்ணியில் துணியை டிப் பண்ணி நல்லா புழிஞ்சிட்டு நல்லா துடைக்கணும். அப்படி துடைச்சிட்டு இருப்பாடு வெறும் தண்ணியில் துடைக்கணும். அதுக்கப்புறம் உலர்ந்த துணியில் துடைக்கணும். அதனால் நிறைய வேலை இருக்குதுன்றதுனால நம்ம டிவி பார்த்துக்கினே அந்த கஷ்டமே தெரியாமல் ஈஸியாக தொடச்சி முடிச்சிடலாம். இந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பத்தாவது டிப் என்னன்னு பார்த்துடலாம். நாம் அப்பப்போ நகங்களை வெட்டி வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்போம். அதோட குழந்தைங்கள் நகத்தெல்லாம் கூட கட் பண்ணி விடணும் அப்படின்னு நினைப்போம். அஞ்சே நிமிஷம் வேலை தான், ஆனால் அது செய்யறதுக்கே முடியாமல் தள்ளி போட்டுகிட்டே போகும், ஞாபகம் மறதி ஆகிடும். இந்த மாதிரி இன்னைக்கு படம் பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா பகல் நேரத்தில் குழந்தைங்களெல்லாம் கூட்டி வச்சு இந்த விளம்பர இடைவேளைப்போ அந்த நகத்தை வெட்டி விட்டுடலாம், ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். ஆனால் நகம் வெட்டும்போது ஒன்று கவனிக்கணுங்க, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அமாவாசை, கிருத்திகை பண்டிகை தினங்களில் நகம் வெட்டவே கூடாது, அது வீட்டுக்கு நல்லதில்லை. அதோட விளக்கு வைக்கிற நேரத்துலையும் இரவு நேரங்கள்லையும் நகத்தை வெட்டக்கூடாது, அதை மட்டும் கவனிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பார்த்த இந்த பத்து டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். டிவி பார்த்துட்டு வேலை செய்யும் பொழுது நம்மளுக்கு அலுப்போ சலிப்போ தெரியாது, இன்ட்ரெஸ்டிங்காகவும் செஞ்சு முடிச்சிருவோம். அப்படி முடிக்கிறதுனால நம்மளுக்கு நிறைய நேரம் மிச்சமாகும். அந்த நேரத்தை பயன்படுத்தி நம்ம ஸ்பெஷல் ஒர்க்ஸ் ஏதாவது நம்ம செய்யலாம். அதாவது பீ கலைஞ்சிருக்கிற துணிகளை பீரோவில் அடுக்கிறது, ஸ்லாப்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி பேப்பர் போட்டு ரசகற்பூரம் போடுறது, அதுக்கப்புறம் ஒட்டடை அடிக்கிறது, தோட்ட வேலை செய்கிறது, இந்த மாதிரி வந்து ஸ்பெஷல் ஒர்க்ஸ் எல்லாம் நம்ம முடிச்சிடலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்த பத்து டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kanthi tips and crafts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு தவறாமல் கிடைக்கும். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.